நாமத்தினால எல்லோருக்கும் கிருபை கலந்த தேவனுடைய சமாதானம் உங்களுடைய இருதயத்தில் உண்டாகட்டும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அது எதன் அடிப்படையிலன்னா, வேத வசனத்தின் அடிப்படையில் ஒரு யூடியூப் சேனலை நம்ம தேவனுடைய கிருபையினால் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 39வது வசனத்தில், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளினால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்கிறீர்களே. அதனால் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கட்டளையாக கொடுத்த ஒரு காரியம், நம்ம வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராய்ந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இயேசு வந்து உன்னத கட்டளையில், அதாவது கிரேட் கமிஷனில் நம்மளுக்கு வந்து ஒரு கட்டளை ஒன்று கொடுத்துருக்காரு. என்ன கட்டளை கொடுத்துருக்காருன்னா, 28வது அதிகாரம் 20வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு சொல்லியிருக்காரு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அப்போ அவர்கள் கை கொள்ளும்படிக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இயேசு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளில் நித்திய ஜீவன் உண்டு அந்த ஒரு விஷயத்தையும் இயேசு சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியத்தை அறிவோம், வேத வாக்கியங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லை, சத்தியத்தை அறிவிப்போம் என்ற ஒரு விஷயம் வேதத்தின் அடிப்படையில் இந்த யூடியூப் சேனலுக்கு இந்த நேம் வந்து வச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது அதில் 11வது வசனத்தை நம்ம வாசிச்சோன்னா, பெரோயா பட்டணத்தார் எப்படி இருந்தாங்கன்னா, அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயர் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலியாய் இருந்தார்கள். அவர்களுடைய குணம் வேத வாக்கியங்களை தினந்தோறும் அவர்களை ஆராய்ந்து பார்த்ததுனால தெசலோனிக்கேயர் பட்டணத்தை பார்க்கிலும் நற்குணசாலியாக இருக்கிறாங்களாம். அதனால நம்மளும் தினந்தோறும் வேத வசனத்தில் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து அவர் பிசாசு சோதிக்கும் போது வேத வாக்கியங்களை கொண்டு தான் அந்த பிசாசையை அவர் மேற்கொள்ளுறாரு. அவர் என்ன, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் பிழைக்க மாட்டான், தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சொல்கிறாரு. அதனால இந்த ஒரு வார்த்தை நம்மளுக்கு ஜீவனை அளிக்க போகிற வார்த்தை. இந்த ஒரு வார்த்தை இருக்கிறதுலே சமுதாயத்தில் மனிதருடைய இருதயத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி உள்ள வார்த்தை. அது இல்லாமல் அழியாத வார்த்தை. இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு, வானமும் ஒரு டைமில் ஒழிஞ்சு போகும், பூமியும் ஒழிஞ்சு போகும், நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற எழுத்தாகிலும் அந்த எழுத்தில் இருக்கிற ஒரு உறுப்பாகிலும் ஒழிஞ்சு போவாது அப்படின்னு சொல்லிட்டு இயேசு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதனால வேத வாக்கியங்கள் எல்லாம் எப்படி அருளப்பட்டிருக்குது, தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அந்த 66 புக்கும் வேத வாக்கியங்களாக வரணும்னு சொல்லிட்டு அந்த சிருஷ்டிப்பில் கிரியை செஞ்ச பரிசுத்த ஆவியானவர் அதை தீர்மானம் பண்ணியிருக்கிறார். அதனால இந்த வேத வாக்கியங்களை கடவுளுக்கு நம்மளுக்கு கொடுத்த பொக்கிஷத்தை நம்ம தினந்தோறும் தியானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால இந்த ஒரு யூடியூப் சேனலில் நம்ம சத்தியத்தை அறிவோம், சத்தியத்தை அறிவிப்போம் என்ற ஒரு நேமில் இந்த தேவனுடைய கிருபையினால் நான் துவங்கியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சத்தியத்தை கரெக்டான ஒரு விதத்தில் நீங்கள் பயணம் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிப்பார். உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மளோடு கூட இருப்பார். ஆமேன்.